யார் நீங்க? எந்த ஊரு?
நான் தானுங்க, நான் இந்த பொண்ணு வளநாடுங்க.
ஓஹோ,
ஓலத்தா கவுண்டரோட மகனுங்க நானு. ஓலத்தா கவுண்டரோட மகன் குருடியா கவுண்டருங்க.
ஐயா, வளநாட்டை ஆளக்கூடிய வளநாட்டுக்காரன் வரவன்னா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பிறவருக்கு நீதி உலக சாமி என்று சொன்னா, அதனா கோலத்தாக்கு ஒன்று மகன் உன்னுடைய சாமியா நீங்களா?
ஏனுங்க? ஆமாங்க, ஆமா ஆமாங்க, ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா.
ஐயா, அப்போ வாங்க என்று சொல்லி வருஷ வச்சு
சரி
சரி.
சரி
இருவாங்க என்று சொல்லி இன்பம் மூட ஐயா இப்படி அமருவாங்க
சரி சரி சரி.
உள்ள உட்காருங்க வைங்கய்யா.
என்று சொல்ல அமர வைத்தாங்க. அப்போ
சரி.
ஆமா,
அமர வைத்து அனுப்பெண்டு அனுப்பெண்டுகளை வர சொல்லி,
சரி.
வர சொல்லி
அம்மா பாங்கி மார்பெண்டுகளா ஒரு சீக்கிரமாக ஐயாக்குத்தானே ஏலம் கொண்டு வந்து கொடுங்க, ஏழை கொண்டு வந்து கொடுங்க,
ஏனுங்க சுவாமி? சாமி இந்த கொண்டு வரங்க.
கொடுங்க.
சரிங்க சுவாமி.
பால் பழம் கொண்டு வந்து கொடுங்க என்று சொல்லி பால் பழமானது கொண்டு வந்து கொடுக்கிறாங்க.
ஆமா. முன்னாடி வைக்கிறாங்க.
கொடுத்தார்கள்.
அப்பா உடைய தருமன் அந்த வால் பழங்களை வாங்கித்தானே
ஆமா.
ஆம்.
தன்னே நானே
நானே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா.
ஏலம்போடி அருந்தி இளநீரு தாகம் தீர்ந்து, ஏலம்போடி அருந்தி இளநீரு தாகம் தீர்ந்து, பாலும் போடி அருந்தி நாட்டில் பன்னீரு தாகம் தீர்ந்தாரப்போடு.
அம்மா ஏலம்போடியாருந்தே இளநீரே தாகம் தீண்டு, ஏலம்போடியாருந்தே இளநீரே தாகம் தீண்டு, பாலம்போடியாருந்தே ஒடியாருந்தே கண்ணே பன்னீரே தாகம் தீண்டாராகம் தீண்டா.
அப்ப ஏலம்போடி அருந்தி இளநீரு தாகம் தீர்ந்தார், பாலும் போடி அருந்தி பன்னீரே தாகமடை தீர்ந்தார்கள்.
ஆ சரி.
ஆமாம்.
அப்படி தாகமடை தீர்ந்த பொழுது
சரி.
சரி.
அப்ப சொன்னார் சோழ மன்னர், ஐயா உன்னுடைய சுவாமி, ஆனால் நலமா உள்ளீர்களா?
ஆம் சுவாமி. ஆம்.
ஐயா, ஏதோ உங்களோட தர்மத்துல ஏதோ நல்லா இருக்கணுங்க.
சரி.
ஐயா.
மிக்க சந்தோஷம்.
ஆமா ஆமா
ஆமாங்க சுவாமி.
ஆனா இந்த வயதான காலத்திலே
ஆ ஆமாங்க
ஆமாங்க.
தள்ளாடி தடுமாறிக்கொண்டு
ஆமாங்க.
சரி.
தறிய போட்டுட்டு வந்திருக்கிறீங்க ஐயா.
ஆமாங்க.
ஆனால் என்னங்க ஐயா காரணம்?
ஆமா.
ஐயா
நம்ம ஊருக்கு வந்த காரணம் என்ன?
சரி.
ஐயா
உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேணுமா?
வேணுமா?
பொன்பொருள் வேணுமா?
பரவாயில்ல பரவாயில்ல, எத்தனையோ உதவி செஞ்சீங்க, உங்களை எல்லாம் மறக்க முடியாது.
என்னங்கய்யா வேணும்? அதான் கேட்டேன்.
உண்மைதானுங்க.
அதனாலங்க எனக்கு வந்தா வயசாகி போச்சு. ஏன்னா ஆமாங்க,
முனியாட்டு இல்ல.
முனியாட்டு இல்லையா?
நடக்கிறக்கே வந்து 4 எட்டு வச்சா சித்த நின்னுதான் வரணும், பின்னாடி சித்த குக்கி வரணுமுங்க.
ஓஹோ, குக்கிட்டு வாரீங்களா?
ஆமா ஆமாங்க.
வாங்க வாங்க.
அதனால நம்ம வயசாகி போச்சுங்க.
சரி சரிங்க.
சரிங்க.
அதனாலங்க நீ எல்லாம் நாய் நடத்தி எல்லாம் போய் ஒருத்தர் பேசுனா வாய் குளறி போகுது.
ஆமா ஆமாங்க.
அப்படித்தான் இருக்கிறத.
எல்லாம் 4 பேர் வந்தா ஏதாவது பழம் இது நம்ம சொல்லுவாங்க,
சரி
சரி சரிங்க.
நமக்கு அடிக்கு புடி மறந்து போயிருது.
சரிங்க.
அதனாலங்க ஐயா வந்தா
ஏன் சுவாமி?
ஓ,
இந்த போலமோடி பட்ட பெரிய வட்டம் என்ற பெரிய பையனுக்கு கொடுத்துடலாம்னு பாக்குறேன்.
ஆமாங்க.
எனக்கு வயசான காரணத்தினால
ஆமா ஆமாங்க.
ஆமாங்க.
நடக்க முடியும், நட்டுனைக்கு ஆவி இல்லை.
அதனாலதான்
பள்ளிக்கூடம் சாவடி படிப்பு அறிவை காலம் இல்லை.
ஆமாங்க.
நான் ஏதோ இப்படியே வாழ்ந்து முடிச்சாலுமே, ஆனா தாங்கள் கொடுத்த எங்க ஐயனுக்கு கொடுத்த போலமூடி பட்ட பெரிய வட்டம் இருக்குது.
ஆமா ஆமா
ஆமாம் சாமி.
இந்த பட்டங்களை சூடி மகன் மூத்த குமாரனுக்கு பார்க்கலாம்னு பிரியப்படுறீங்க.
ஆமாங்க.
உண்மைதானுங்க சுவாமி.
அதுக்குத்தான் நான் சொல்லிட்டு போனோம். ஏனுங்க நமக்கு என்ன தெரியும், நான் இன்னைக்கு ஓடி நாடியா என்ன பண்ண முடியும்?
ஓ, அதான் கேட்டேன்.
ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
ஐயா சோழமண்ணா, இதெல்லாம் வந்து இது எப்படி பண்ணணும், எப்படி என்ன பண்ணணும்,
ஓ,
ஆமாங்க.
அதுக்கெல்லாம் ஆலோசனை எப்படி,
என்ன
சரி.
அதுக்கு முன்னோடு முன்னையா வந்து இதெல்லாம் கொஞ்சம் இந்த பட்டத்தை கொஞ்சம் சூடி கொடுத்துருங்க.
பண்ணலாம்?
ஆனா ஐயா,
ஆ ஆ
ஆம்.
பட்டம் மகனுக்கு சுட வேணும்னு சொல்லி
சரி.
சரிங்க.
தங்களிடத்துல கலந்து முடிவெடுக்கலாம்னு வந்திருக்கிறீங்க
ஆமாங்க சுவாமி.
ஆமா ஆமாங்க.
ஐயா, மிக்க சந்தோஷம்.
ஆ
இதற்காக நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்.
வேணாம்.
சரிங்க.
ஏன்னா அன்னைக்கு நீங்க நான் உங்களுக்கு நாடு நகரம் கொடுத்தது நாங்க.
ஆ
ஆமாம்.
ஆமாங்க.
இன்னைக்கு எங்கள் நாடி வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆமாங்க
நாடி வந்த வேர்களுக்கு நலக்கம் வந்து சேராமல், கூடி வந்த மக்களுக்கு குறைகள் வந்து சேராமல்
சுவாமி. ஆமாங்க.
சரி சரிங்க.
ஐயா சற்றே அமர்ந்திருங்க.
நல்லதுங்க.
சரிங்க.
ஆனா நல்ல நேரமானது பார்க்க வேணும்.
ஆ.
ஆஹா,
அரண்மனை ஜோசியர் அழைத்து நேரங்காலங்களானது பார்க்கணும்.
சரிங்க. ஆமாம்.
பார்க்கணும்.
பட்டம் சூடுறதுக்கு எந்த நாள் சூடணும் பார்க்கணும்
ஆமா,
ஆமாங்க.
என்பதையெல்லாம் பார்த்து
சரி
பார்த்து
தேதிகள் முடிவு செய்யணும் ஐயா.
சரி சுவாமி.
தேதியானது குறிச்சு
ஆ.
பொறிச்சு.
அடுத்த வழியாக பட்டம் சூடுறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம் பொருந்தும் அப்படின்னு சொல்லி என்ற முன்னியாத்திரம் தானே அமர்ந்திருக்கிறாங்க சோழ வளநாட்டிலே.
சரி. சரிங்க. ஆம். ஆமாம்.
நாட்டிலே
அப்ப பார்த்தார்.
சோழ மன்னன்.
ஆமா, மன்னர் பார்த்து விட்டு ஒரு சீக்கிரமாக அழைத்தார் அரண்மனை ஜோசிகரை.
ஆ. சரி. ஆமாம்.
ஜோசியரை
அரண்மனை ஜோசியரை அழைத்து,
சரி.
அழைச்சு
ஐயா அரண்மனை ஜோசியரை, ஆனால் பட்டம் சூட வேணும்,
ஏனுங்க சுவாமி? ஆம்.
சரி.
சரிங்க.
அதனாலே ஒரு தேதியானதை குறிக்க வேணும்.
ஆம். சரிங்க.
எந்த நாள் நல்ல நாள், எந்த மாசத்துல பண்ணலாம்
ஆம்.
ஆமா.
என்பதை நல்ல நாளானது வாரு.
ம் சரி.
என்று சொன்னார் சோழ மன்னர்.
ஆமா.
இதை கேட்ட அரண்மனை ஜோசியர்
சரி.
ஜோசியர்.
சோழ வளநாட்டில் அப்போ கட்டேடு காகிதங்களை கணித்தெடுத்து பார்க்கிறார்,
ஆம்.
பார்த்து.
பார்க்கிறார்.
ஏறெடுத்து பார்க்கிறாங்க.
ஆம்.
பஞ்சாங்கமானது பார்க்கையில அப்ப சொன்னார் சோசியர்,
சரி. ஆம்.
ஜோசியர்.
ஆனால் சுவாமி இந்த கணிதங்களை கணித்தெடுத்து பார்க்கின்ற பொழுது பஞ்சாங்கத்தை பார்க்கையிலே வருகின்ற சுவாமி வருகின்ற மாசி மாதம்
ஆம். அடடே. சரி. ஆம். சாமி.
சரி.
சரிங்க.
மதிப்பான திங்கட்கிழமை என சொன்னார்.
ஆமாங்க.
ஓஹோ,
அருமையான நாளுங்க சாமி.
சரி சரிங்க.
அப்படிங்களா?
மாசி 5ஆம் தேதி மதிப்பான திங்கட்கிழமை.
ஆமாம்.
சரி சரி.
ஆமாங்க சாமி, நீண்ட நாள்
சரிங்க. ஆம்.
ஆ
நெடுநாளுங்க சுவாமி.
சரி சரிங்க.
சரி சரி.
திங்கட்கிழமை அன்னைக்கு பட்டம் சூடியது மெய்யானால் சுவாமி சிறப்பாக இருக்கு, வளர்பிறையாக இருக்குது.
ஆம். சரிங்க. ஆ. ஆம். சரிங்க.
ஆமாங்க, சித்த யோகம் இருக்குது,
ஆ. ஆ.
இருக்குது.
மேல் நோக்கினாலும் ஜீவன் இருக்குது, நேர்த்தி இருக்குது.
ஆம். சரி சரிங்க.
சரி சரி.
ஆமாங்க, சுப ஓரைகள் கூடி இருக்குதுங்க சுவாமி.
ஆம்.
ஓஹோ,
சரிங்க.
அதனால அந்த அன்னைக்கு ஏறிய பொழுது வேலைக்கு மேல வந்த ஒருபாடு
ஆ.
சரி.
ஆமாம்.
அந்த அன்னைக்கு பொழுதுக்கும் சாமி செஞ்சு போடலாம்.
ஆ.
நல்ல நாள்.
சரி சாமி.
அருமையான நாளுங்க
சரி சரிங்க.
சரி சரிங்க
சுவாமி.
ஏனுங்க
ஐயா.
வீரனே கேட்கிறீங்க.
வேற என்னங்க? அப்புறம் இந்த பட்டம் சோடுறது கிளப்புறம் நீங்க தானே வந்தல்ல.
எழுதி கொடு.
அதன் பிரகாரமே
ஆம்.
ஆமா
சோழ மன்னர் தானே
ஆ.
ஆமா.
தகவலை சொல்லுகின்ற பொழுது,
சரி.
சரி.
ஐயா ஜோசியரே,
ஆ
ஏனுங்க சுவாமி.
இந்த தேதியை ஓலைச்சுவடி எழுதி கொடுத்துரும் என்று
ஆமாங்க.
எழுதி கொடுங்க.
சொன்னார்.
ஆமா.
அப்ப ஜோசியர் தானே அந்த சோழ வளநாட்டில் தானே வரும் மட்டினோ மாட்டி பனையோரே பனையோரே மரச்சோரே மரச்சோரா உடைச்சியம்
சரி. அடே. பனையோடே பனையோடே பட்டினல்ல மட்டி பனையோடே பனையோடே மரிச்சோடே சாமியனா வருது.
பனையோரே பனையோரே குந்தன்னோ குந்தோ பனையோரே யவனையோரே குருத்தோரே குருத்தோரா உடைச்சியம்
பனையோடே பனையோடே கூந்தனல்ல கூந்த பனையோடே பனையோடே
பனையோரே யவனையோரே
குருதோடே சாமியனா வருது.
மட்டி பனையோலை மறுச்சோலை நாவடிச்சு கொண்டு வந்து
ஆ.
கொண்டு வந்து.
கூந்த பனையோலை ஒரு தோலையானது நாவடிச்சு கொண்டு வந்து
ஆஹா.
சரி.
அப்ப ஜோசியர் தானே.
ஆ.
சரி.
ஆனால் மாசி மாதம் 5ஆம் தேதி மதிற்கான திங்கட்கிழமை என்று இந்த பட்டம் சூட்டு விழாவை நடத்தலாம் சொல்லி அந்த ஓலையை தானே வரும் முத்தும் நல்லா மூத்து பறிச்சதுவோல் பறிச்சதுவோல் மூவரி மூவரி வெச்சேருவி பறிச்சதுவோல் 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 பத்து வரி வச்சேருவிய
ஆ. சரி. ஆ. அடே. மகள மகளம் பதிஞ்சது
பதில் தருவாள், பதில் தருவாள்.
பதிஞ்சது 10 வரியே சாமி அமைச்சரதே.
இப்படி ஜோசியர் தானே சில்லாக்கும் சீட்டெழுதை கொடுத்தார்.
சரி.
கொடுத்தார்.
அப்படி சீட்டெழுத்தை கொடுக்கின்ற பொழுது ஓலையை வாங்கிட்டு உன்னுடைய திறமன்.
சரி.
சரி.